2025 TNPSC group 1ல கேட்ட ஒரு problem. There are 5 machines that make 5 parts in 5 minutes. How long does it take to make 100 parts in 100 machines? 5 எந்திரங்கள் 5 பாகங்களை 5 நிமிடங்களில் தயாரிக்குமானால் 100 எந்திரங்கள் 100 பாகங்களை எவ்வளவு நிமிடங்கள் தயாரிக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம time and workல வந்து ஒரு ஃபார்முலா படிச்சிருப்போம். M1 D1 H1 divided by W1 is equal to M2 D2 H2 divided by W2 அப்படின்னு ஒரு ஃபார்முலா நம்ம படிச்சிருப்போம். இது பார்த்தோன்னா எம்முக்கு வந்து மென்னு, டிக்கு டே, ஹெச்சுக்கு வந்து ஹவர், ஹவர் டைம் அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். டபிள்யூக்கு வந்து ஒர்க்கு. இதில் பார்த்தீங்கன்னா எம்மை வந்து நம்ம மிஷினாக வந்து இதில் சப்ஸ்டியூட் பண்ணணும். அதே சமயத்தில் இங்கே பார்ட்ஸ் கொடுத்துருக்காங்கல்ல, இந்த பார்ட்ஸை வந்து நம்ம ஒர்க்கில் வந்து சப்ஸ்டியூட் பண்ணணும். அப்படி பார்த்தோம் அப்படின்னா 5 மிஷின் 5 இன்டு ஹவர் மட்டும்தான் இருக்குது. ஹவருக்கு பார்த்தீங்கன்னா 5 டிவைடட் பை பார்ட்ஸும் 5 இருக்குது, is equal to இங்கே வந்து 100 மிஷின்ஸ். நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா டைம் கண்டுபிடிக்கணும். அதை வந்து எக்ஸாக எடுத்துக்கலாம், டிவைடட் பை 100 பார்ட்ஸ். இதை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா ஆன்சர் வந்து x is equal to 5 minutes கிடைக்கும். ஆன்சர் அவ்வளோதான்.